இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ், இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி மொரட்டாண்டி ஜெருசலேம் சுவிசேஷ திருச்சபையில் நடைபெற்ற சுவிசேஷ பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாள் கூட்டத்தில் பெங்களூரை சேர்ந்த போதகர் ஷாஜி ஆபிரஹாம் கலந்து கொண்டு தேவ செய்தி வழங்கினார். புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டி ஜெருசலேம் சுவிசேஷ திருச்சபையில் சுவிசேஷ பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாள் கூட்டம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. அதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கர்த்தரை துதித்தார்கள். தொடர்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பெங்களூரை சேர்ந்த போதகர் ஷாஜி ஆபிரஹாம் கலந்து கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து கூறினார்கள். மேலும் மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்கில் ஆறு முதல் பதினான்கு வரையில் உள்ள வார்த்தைகளை விளக்கி கூறினார்.
பங்களாதேஷ்ல இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை தெளிவு எவ்வளவு கிளியர்னு பாருங்களேன். அதனால தான் நான் முதல் செய்தியின் ஆரம்பத்திலேயே இந்த வசனத்தை நான் எடுக்கிறதுக்கான காரணம், முதலாவது யுத்தத்தின் செய்தியை கேட்பீங்க, அந்த செய்தியை கேட்டு ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு நினைப்பீங்க. ஆனா கலங்காதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. அதுக்கப்புறம் கொள்ளை நோய்கள் வரும். அப்படி என்றால் கொரோனா போன்ற பலவிதமான நோய்கள் இந்த உலகத்தை தாக்குறதுக்கான காரியங்கள் இனி புறப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, பஞ்சங்கள் வரும். ஒருவேளை இன்னைக்கு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டு இருக்கலாம், இல்லைன்னா நீங்க உணர்ந்து இருக்கலாம், வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியா போச்சு. இப்ப வர வர படிச்சு பாஸ் ஆகிற குழந்தைங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூங்கிறது இல்லாத காலேஜஸ் நிறைய நம்ம பார்க்க முடியும். வேலை வாய்ப்பே இல்லை. காரணம் என்னவென்றால் உலக அளவில் பெரிய பெரிய கம்பெனிஸ்ல ஆட்கள் குறைத்து கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் மத்தேயு இருபத்தி நான்கு ஆறு யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவையெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது என்றும், தொடர்ந்து பாடுகள் மற்றும் உபத்திரவங்களிலும் தேவனை தேடி விசுவாசித்து வாழ்வதே கிறிஸ்துவ வாழ்வு என அநேக வேத வசனங்களை எடுத்து கூறினார். இந்த சிறப்பு சுவிசேஷ பெருவிழாவில் கலந்து கொண்ட அநேக கிறிஸ்தவர்கள் தேவனை துதித்துக் கொண்டே தங்கள் இல்லங்களுக்கு சென்றனர்.
முதலாவது யுத்தத்தின் செய்தியை கேட்பீங்க, அந்த செய்தியை கேட்டு ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு நினைப்பீங்க. ஆனா கலங்காதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. அதுக்கப்புறம் கொள்ளை நோய்கள் வரும். அப்படி என்றால் கொரோனா போன்ற பலவிதமான நோய்கள் இந்த உலகத்தை தாக்குறதுக்கான காரியங்கள் இனி புறப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, பஞ்சங்கள் வரும். ஒருவேளை இன்னைக்கு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டு இருக்கலாம், இல்லைன்னா நீங்க உணர்ந்து இருக்கலாம், வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியா போச்சு. இப்ப வர வர படிச்சு பாஸ் ஆகிற குழந்தைங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூங்கிறது இல்லாத காலேஜஸ் நிறைய நம்ம பார்க்க முடியும். வேலை வாய்ப்பே இல்லை. காரணம் என்னவென்றால் உலக அளவில் பெரிய பெரிய கம்பெனிஸ்ல ஆட்கள் குறைத்து கொண்டிருக்கிறார்கள்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.